அமெரிக்க அதிபரா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதிலிருந்தே பல ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை கொண்டு வந்துட்டு இருக்காரு. குறிப்பா வெளிநாட்டுல இருந்து அமெரிக்கால போய் படிக்கிற மாணவர்கள் மேலையும் அங்க தங்கி வேலை செய்யற வெளிநாட்டவர்கள் மேலையும் நிறைய ரெகுலேஷன்ஸை கொண்டு வந்துட்டு இருக்காரு. இதனால மாணவர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கறத நம்ம ஒரு பக்கம் பேசினாலும் கூட அமெரிக்கால இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களும் இதனால கடுமையான அளவுல பாதிக்கப்படுறாங்க. ஏற்கனவே ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிக்கு நடந்த ஒரு சில சிக்கல்களை நம்ம பார்த்தோம். இது இல்லாம வெளிநாட்டு மாணவர்களோட அட்மிஷனும் அவங்களோட ஃபீஸையுமே டிபெண்ட் பண்ணி இருக்கிற நிறைய யூனிவர்சிட்டிஸும் இதனால பாதிக்கப்படுறாங்க. அப்படிதான் கொலம்பியா யூனிவர்சிட்டியும் இதனால கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. அப்படி கொலம்பியா யூனிவர்சிட்டியில என்னதான் நடந்திருக்கு, ட்ரம்ப் அவர்களினுடைய எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இந்த யூனிவர்சிட்டியை பாதிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். கொலம்பியா யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் யூஎஸ்ல இருக்கக்கூடிய ரொம்ப பிரபலமான ஒரு யூனிவர்சிட்டி அப்படின்னே சொல்லலாம். நிறைய என்ஆர்ஐ மாணவர்கள் அங்க போய் படிக்கிறதுக்கு ஆர்வம் காட்டுறாங்க அப்படிங்கிறதையும் பாக்குறோம். ஆனா சமீப காலமாவே ட்ரம்ப் அவர்கள் இமிகிரேஷன் சார்ந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ரொம்பவே கடுமையாக்குனதுனால அந்த யூனிவர்சிட்டிக்கு கடுமையான நெருக்கடிகள்லாம் ஏற்பட்டிருக்கு. குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா கொலம்பியா யூனிவர்சிட்டியோட மாணவர்கள் எண்ணிக்கையில கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் வெளிநாட்டை சேர்ந்த மாணவர்களை டிபெண்ட் பண்ணி தான் இருக்காங்க அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த நாற்பது சதவீத மாணவர்கள் பே பண்ற ஃபீஸ் அப்படிங்கிறது அந்த யூனிவர்சிட்டிக்கு ஒரு முக்கியமான ரெவன்யூ சோர்ஸா இருந்துட்டு இருக்கு. இந்த நாற்பது சதவீத மாணவர்களை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அகாடமிக் இயர்ல கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி மூணு புள்ளி ஒன்னு மில்லியன் டாலர் அளவுக்கு இவங்க ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணி கொடுத்திருக்காங்க. அதாவது ஃபீஸாவோ இல்ல அகாமடேஷனுக்காகவோ இல்ல மற்ற தேவைகளுக்காகவோ இந்த வெளிநாட்டை சேர்ந்த மாணவர்கள் மூலமா கொலம்பியா யூனிவர்சிட்டிக்கு ரெவன்யூவா கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். டியூசன் ஃபீஸா மட்டுமே இந்த நாற்பது சதவீத மாணவர்கள் எழுபதாயிரம் டாலருக்கும் மேல பே பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த யூனிவர்சிட்டியோட மேக்சிமம் ரெவன்யூ சோர்ஸாவே வெளிநாட்டை சேர்ந்த மாணவர்கள் தான் இருந்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் ட்ரம்ப் அவர்களுடைய நடவடிக்கையினால கொலம்பியா யூனிவர்சிட்டியோட ரெவன்யூவே இன்னைக்கு கேள்விக்குறியாயிருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. முக்கியமா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு மாணவர்கள் மேல கடுமையான இமிகிரேஷன் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடப்பட்டிருக்கு. குறிப்பா ஒரு மாணவர் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா செயல்படுறாங்க அப்படின்னாலோ, அந்த கேம்பஸ்குள்ள ஆதரவான ஒரு பிளக்கார்ட்ஸை வந்து இஷ்யூ பண்றதுலயோ இல்ல சமூக வலைதளத்துல ஆதரவான ஒரு விஷயத்த பேசுறதுனாலயோ அந்த மாணவர்களுக்கு அவங்களோட ஸ்டூடெண்ட் விசாவே கேன்சல் ஆகிற அளவுக்கு அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படுது. இதனால மாணவர்களுக்கு மத்தியில ஒரு கடுமையான அன்சர்டனிட்டி நிலவரத்தையும் பார்க்க முடியுது. மாணவர்கள் பெருமளவுல அமெரிக்கால போய் படிக்கிறதுக்கான அந்த நம்பிக்கையை இழந்துட்டு வர்றாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாம சரியான காரணங்கள் இல்லாம மாணவர்களோட ஸ்டூடெண்ட்ஸ் விசாவை ரிவோக் பண்றது, அவங்களோட லீகல் ஸ்டேட்டஸை மாத்தி அமைக்கிறது உள்ளிட்ட நிறைய விஷயங்கள்ல ட்ரம்ப் அவர்களுடைய அரசாங்கம் அதிரடியான நடவடிக்கைகளை எடுத்துட்டு வராங்க. இதுவும் அங்க படிக்கிற வெளிநாட்டை சேர்ந்த மாணவர்களை கடுமையான அதிருப்திக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காரணங்கள்னால அமெரிக்காவுக்கு வெளிநாட்டுல இருந்து மாணவர்கள் போய் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் மாணவர்களுக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது.
ஏற்கனவே அமெரிக்கால குறிப்பா கொலம்பியா யூனிவர்சிட்டியில படிச்சுக்கிற மாணவர்கள் எல்லாமே இங்க கண்டினியூ பண்ணலாமா, இல்ல எக்ஸிட் பண்ணிட்டு நம்ம போயிடலாமா, இங்க இருக்கிற வரைக்கும் நம்மளால சேஃபா இருக்க முடியுமா அப்படின்னு நிறைய குழப்பத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த காரணங்கள்னாலதான் கொலம்பியா யூனிவர்சிட்டிக்கு வர இருக்கிற ரெவன்யூ கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற தகவலையும் அமெரிக்காவை சேர்ந்த நிறைய மேகசின்ஸ் வந்து வெளியிட்டு இருக்காங்க. வரும் காலங்கள்ல வெளிநாட்டை சேர்ந்த மாணவர்கள் அந்த யூனிவர்சிட்டியில என்ரோல் பண்ற ரேஷியோ கடுமையான அளவுல குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அந்த யூனிவர்சிட்டிக்கான ரெவன்யூவும் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பல முன்னணி மேகசின்ஸ் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. Columbia University மட்டும் இல்ல, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் நியூயார்க் யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், இல்ல நார்த் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், இந்த யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே வெளிநாட்டு மாணவர்களோட எண்ணிக்கையும் அவங்களோட ரெவன்யூவும் பேஸ் பண்ணி தான் இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னும் ட்ரம்ப் அவர்களினுடைய இந்த நடவடிக்கை மாணவர்களை அச்சுறுத்துறது மட்டும் இல்லாம மாணவர்கள் அமெரிக்காவுக்கு படிக்க வர்றதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த நிலைமை இப்படியே தொடர்ந்துட்டு இருந்தது அப்படின்னா அமெரிக்கால பல யூனிவர்சிட்டிஸ் போதுமான அளவுக்கு ரெவன்யூ இல்லாம கடுமையான நெருக்கடிகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற எச்சரிக்கையும் பலரும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க.